படம் நல்லா இருந்ததுண்ணா, ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். ஜீவாண்ணா நல்லா நடிச்சிருந்தாரு. இதே மாதிரி வந்து நண்பன்லையும் நல்லா நடிச்சிருந்தாரு. ஆனால் தளபதி வந்து நண்பனில் காப்பாற்றுவார், அந்த விழுந்து காப்பாற்றுவார். அங்கே ஃப்ரெண்ட்ஸாக நல்லா நடிச்சிருந்தாங்க. அது வந்து நல்லா இருந்தது. இப்போ பார்க்கறதுக்கும் நல்லா இருந்தது இந்த படம். தம்பி ராமையா அவர் இதுவும் நான் காமெடி காமெடியும் நல்லா இருந்து, எல்லாம் நல்லா இருந்து. ஜீவாண்ணா ஃபைட் சீனும் நல்லா இருந்து. அது என்னன்னா
என்ன கதை படத்துல என்ன சொல்ல வராங்க, எப்படி இருந்தது?
படத்துல என்ன கதைன்னா, அந்த ரெண்டு வீட்டுக்கும் பிரச்சனை. அது வந்து கடைசியில அந்த தண்ணி டேங்க்கு உடஞ்சி அப்புறம் தான் அது தீருது. அப்புறம் தான் பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகுது. அப்புறம் எல்லாம் இதுவா போகுது.
இதுல ஜீவா என்ன கேரக்டரா வராரு?
இதுல கட்சி இதுவா வராருண்ணா, கட்சி இதுவா வந்துட்டு அரசியல்வாதியா வராரு.
அரசியல்வாதியா வராரு. எப்படி நல்ல அரசியல்வாதியா இருக்காரா கெட்ட?
ஆ, நல்ல அரசியல்வாதி தானா இருக்காரு. மக்களுக்காக நல்லது பண்றாரு. நல்ல அரசியல்வாதியா இருக்காரு. அந்த இதெல்லாம் எடுத்து சொல்றாரு அவரு, என்னென்ன இது அப்படின்ட்டு. ஆனா அந்த டைலாக் சூப்பரா இருந்து, டைலாக் நல்லா பேசியிருந்தாரு. அது நல்லா இருந்து.
என்ன டைலாக் பேசுவீங்க?
அதான் நான் கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொன்னேன், பண்ணலையே அப்படின்னு சொல்லியிருந்தார். லாஸ்ட்டு தான் சொல்லுவாரு. நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது.
ஆ
இப்போ அவர் அரசியல்வாதியா வராருன்றீங்க, தற்போது உள்ள அரசியல் கூட கனெக்ட் ஆகாத படம்
ஆஹா, அப்படி கனெக்ட் ஆகலண்ணா, அப்படி இதாகல.
ஏன்னா காமெடி
அதான் என்ன நடக்குதோ அதை வந்து இவங்க படமா எடுத்திருக்காங்க. என்ன நடக்குதோ அதை படமா எடுத்திருக்காங்க.
ஓ, அரசியலில் நடக்கக்கூடிய விஷயம்
ஆ, வி- நி- விஷயங்களே எடுத்திருக்காங்க படமா.
ஏதாவது ஒன்று சொல்லுங்க, நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு.
நல்லா அந்த ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் மக்களுக்கு வந்து நல்லது பண்ணுவாரு. இவர் வண்டியில கூப்பிட்டு போறது, இது பண்றது எல்லாம் பண்ணுவாரு. அப்புறம் அந்த மக்கள் பிரச்சனையை தீர்ப்பாரு. என்ன இதுவோ அதெல்லாம் தீர்த்து இது பண்ணுவாரு.
அந்த மாதிரி காமெடியெல்லாம் எப்படி இருந்தது?
ஆ, காமெடிலாம் நல்லா தானே இருந்தது.
ஏதாவது ஒரு நல்ல காமெடி மனசுல நின்ன மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
ஆஹா, அப்படி எதுவும் இது ஆகல. ஆனா நல்லா இருந்தது காமெடி நல்லா.
அந்த மாதிரி ஏதாவது படம் பார்க்கும்போது காமெடியாக இருந்தது.
ஆமா, நல்லா இருந்தது.
ஏதாவது போர் அடிக்கிற படம்?
இல்லை, நான் நான் ஜாலியாக தான் போகுது. ஆ, ஜாலியாக போகுது.
ஜாலியாக போகுது.
என்ன ஒரு ஃபீலிங்னா, ஜனநாயகன் தான் வரும் பொங்கலுக்கு. ஆனால் இந்த வாட்டி தளபதி வரல. வந்திருந்தாருன்னா தளபதி தான். அது சரி, அவர் ஃப்ரெண்டு வந்து நல்லா நடிச்சிருக்காரு.
படம் வந்து பார்க்க நல்லா.
ஆ, பார்க்கலாம், நான் ஃபேமிலியாக பார்க்கலாம், நல்லா இருக்கும். இந்த பொங்கலுக்கு இவங்க படம் நல்லா இருக்கும்.
பராசக்தி பார்த்தீங்களா?
பராசக்தி பார்க்கலாம்.
அதை பார்க்கல. இது என்ன எதிர்பார்த்து இந்த படம் வந்தீங்க?
பார்க்கலாம். இந்த படம் சரி, ஜீவானா நடிச்சிருக்காரு, நல்லா நடிச்சிருப்பாருன்னு சொல்லி தான் நான் எதிர்பார்த்து வந்தோம். நல்லா இருந்தது இவர் படம், ரொம்ப பிடிச்சிருந்தது ஜீவானா படம்.
ஓகே.